உலகம் முழுக்க ஏஐ தொழில்நுட்பம் எனப்படும் செயற்கை நுண்ணறிவு கோலோச்சிக் கொண்டிருக்கும் காலகட்டத்தில் இப்போதுதான் நம் தமிழ் திரையுலகில் மெல்ல மெல்ல ஸ்பெஷல் எஃபெக்ட் எனப்படும் சிறப்பு நுண்கலை ஒப்பனை உள்நுழைந்து வருகிறது. அதில் முன்னெடுப்பு செய்தவர் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள். முக்கியமாக இந்தியன் பார்ட் ஒன் திரைப்படத்தில் அது முழுமையாக பயன்படுத்தப்பட்டது. பார்ட் டூவிலோ அதை சரிவர செய்யவில்லை. எனவேதான் அவருக்கு இந்தியன் டூவில் மேக்கப்பும் எடுபடவில்லை, படமும் தோல்வி கண்டது என்ற பேச்சு திரையுலக வட்டாரத்தில் உருண்டோடியது. இந்த சூழ்நிலையில் இந்த ஸ்பெஷல் எஃபெக்ட் மேக்கப் கலையில் ஹாலிவுட் படங்களில் பணியாற்றும் நம் தமிழக பெண் கலைஞர் மந்த்ரா கோவை வந்திருந்தார். இங்குள்ள இந்துஸ்தான் கலையறிவியல் கல்லூரி viscom மாணவர்களுக்கு ஒரு நாள் பட்டறையை நடத்தினார். அதில் அடிதடி, வெட்டுக்குத்து, விபத்து இப்படி ஏற்பட்டால் காயங்கள், கொடுங்காயங்கள் எப்படியெல்லாம் சினிமாவில் தத்ரூபமாக்கப்படுகிறது என்பதற்கான ஒப்பனைகளின் செயல்முறைகளை மாணவ மாணவிகளிடையே செய்து காண்பித்து கைதட்டல்களை அள்ளி கொண்டிருந்தார்.
Yeah, this is done during uh, using wax, and this is just blood. It's like scrapes, like sarugayam. Professional. உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு ஹேசல் மாதிரி தெரியாது. ஐயோ எனக்கு I don't want to be here, I want to leave, அந்த மாதிரி எனக்கு ஒரு நாள் கூட இருந்தது இல்லை. ஸோ இன்னொன்று வந்துட்டு I want to tell you, so I never worked with principal actors. I worked with junior artist and extras தான் உங்கள் செட்டில். ஸோ இங்கே மாதிரியே தான் அங்கே வந்துட்டு பிரின்சிபல் ஆக்டர்ஸுக்கு மட்டும்தான் ட்ரெய்லர்ஸ் எல்லாமே இருக்கும். மீதி எல்லா ஆக்டர்ஸ்க்கு வந்துட்டு ஒரு டென்ட் மாதிரி தான் இருக்கும், கால்டு சர்க்கஸ். ஸோ அங்கே தான் ஒரு இருபது பேர் முப்பது பேர் will get be getting the hair and makeup done. அவங்களுக்கு சேர் கூட ஒழுங்கா இருக்காது. அது பார்க்கும்போது நம்ம ஊர்ல வந்துட்டு they give individual importance to everybody, be it a junior artist or extra or anybody. So that is one thing that's different here that I like better here. I mean there. But uh, work experience is definitely very very professional. Set etiquette இருக்கும், எல்லா டேர்ம்ஸ் யூஸ் பண்ணி தான் பேசுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு டவுட் யாராச்சும் கிட்ட போய் கேட்கணும் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. அந்த டைமுக்கு எல்லாமே நடக்கும். இன்னொன்று கால் ஷீட்ல டூ ஓ கிளாக்னா டூ ஓ கிளாக் கண்டிப்பா ஆரம்பிக்கும். அந்த மாதிரி that was one good experience that I had working there.
நிறைய அந்த மேக்கப் பண்ணும்போது அந்த இப்போ டைரக்டர் வந்து ஒரு மாதிரி கேட்பாரு, பட் பட்ஜெட்டுக்குள்ளாரையும் பண்ணணும். பட் அது வந்து உங்களுக்கு சில டைம்ல அந்த காம்ப்ரமைஸ் பண்ணா இதுக்கு ஸ்க்ரீன்ல அந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டி வராது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பட் டைரக்டர் வந்து எனக்கு அப்படிதான் வேணும், பட் கம்மியாகவும் பண்ணணும் அப்படின்னும் பொழுது எதை எதை காம்ப்ரமைஸ் பண்றது அப்படிங்கிறது.
சம்டைம்ஸ் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாத இடத்துல எனக்கு ஏன் அந்த எண்ட் அவுட்புட் ரொம்ப நல்லா இருக்கணும்னா நான் சம்டைம்ஸ் எனக்கு என்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணிடுவேன். பட் சம்டைம்ஸ் ரொம்ப கொஞ்சம் டைரக்டர்ஸ் மேலே கீழே வருவாங்க. பட் ரொம்ப அந்த இடத்துல முடியாம இருக்கும்போது can't do anything. We will try to do our best to make it look good. Usually they do that sir. Usually என்ன hundred percent importance to C G I. So only now they found one in between balance and they're working together. So அதை ஒன்றும் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் like any other field.
இந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்ல நிறைய லேடிஸ் இருக்காங்களா, ஜென்ஸ் அப்படி?
ரெண்டு பேரும் மிக்ஸ்டா. நான் என் கிளாஸ்ல ஆக்சுவலி விமன் தான் ஜாஸ்தி. நான் என் கிளாஸ்ல நான் படிச்சப்போ there was sixteen people, all sixteen were girls. But எனக்கு சொல்லிக் கொடுத்த instructor were all men only. நான் அந்த மைக்கேல் ஜாக்சன் காஸ்ட் அவர் எல்லாமே என்னோட இன்ஸ்ட்ரக்டர் தான். பட் ரெண்டுமே இருக்கு. But I would say that founding started with men, but ஈக்குவலாக தான் சார் இருக்கு. இந்த இங்க இருக்கிற பியூட்டி மேக்கப் மாதிரி இண்டஸ்ட்ரி மாதிரி இல்லை, எல்லாருமே இருக்காங்க. ஸோ அப்பவே யூஸ் பண்ண போற எல்லா ப்ராடக்ட்ஸையும் பேட்ச் டெஸ்ட் பண்ணிடுவோம். பேட்ச் டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு அதுலேருந்து ஏதாச்சும் அலர்ஜிஸ் வந்துச்சுன்னா we will try to find alternatives for that. Sometimes some actors வந்துட்டு அவங்க இந்த ப்ராடக்ட் அவங்களுக்கு அலர்ஜி இருக்காது, பட் எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. But you have to make your job is to make the actor uh, actors feel very comfortable. So you have to find alternate solutions for that.
Ma'am, இப்போ கோலிவுட்டுக்கும் ஹாலிவுட்டுக்கும் இந்த இருக்கிற இந்த ஸ்பெஷல் மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து எந்த அளவுக்கு பூம் ஆயிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்ப சார் கேட்டார்ல, அந்த இந்தியன் ஃபிலிம் ஒன்னுக்கும் இந்த டூக்கும் இருக்க டெக்னாலஜிஸ் எவ்வளவோ பூம் ஆனாலும் பட் அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப் வந்து இந்தியன் டூல பார்க்கும்போது ஒரு ஆக்வர்டா தெரியும் நம்மளுக்கு. அது பார்க்கும்போது ஒரு மேக்கப் வந்து சரியா சிங்கா இருக்காது. கமல் சார் ஒழுங்கா ஆக்ட் பண்ண கூட ஃபேஸ் ரியாக்ஷன் ஏதோ தெரிஞ்சுக்கா, பட் ஒன்ல வந்து பெர்ஃபெக்டா இருக்கும் அந்த இது. அப்ப இவ்வளவு தூரம் இண்டஸ்ட்ரி வந்து பூம் ஆனதுக்கு அப்புறமும் இந்த மேக்கப் வந்து எப்படி கோலிவுட்ல வந்து பூம் ஆயிருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இங்க ஜாஸ்தி ஆயிருக்கு. எல்லாத்துக்கும் இப்போ அந்த எஸ்எஃப்எக்ஸ் மேக்கப் பத்தி அவேர்னஸ் வந்திருக்கு. They want to spend, they want want to use it in their films.
நான் தான் சொல்றேன், இப்போ இந்தியாவில் நடக்கிற எல்லா பிக் ப்ராஜெக்ட்ஸ்லயும் வெளியே இருந்து ஆர்டிஸ்ட் கூட்டிட்டு வராங்க. That is very very expensive. But in house artist வச்சாலே அது அவங்களுக்கு ஹாஃப் காஸ்ட் கட்டிங் பண்ணலாம். So I'm saying everybody should start knowing about this. அவங்கவுங்களே ஒர்க் பண்ணி பழகலாம். அது பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட் தான் பிடிக்கணும்னு கிடையாது. That is again comes under இப்போ இந்தியன் டூலே budgeting could have been a problem there. அது அங்கே அதுதான் ஆயிருக்கலாம். பட் இங்கே ஆகுது. There's Preeti Sheel, I told you about that, The Makeup Lab. Her company is called The Makeup Lab. She started a school now in uh, somewhere in Mumbai, I think. So அவங்க இப்போ ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் மேக்கப் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இப்போ வராங்க இண்டஸ்ட்ரிக்குள்ள. She's done a lot of projects in, in India now. A lot of people are giving special budgeting for special effects makeup artist also. கண்டிப்பா ஜாஸ்தி ஆகுது, இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும் ஒரு டூ இயர்ஸ்ல.
இதுக்கு முன்னாடி நான் மேக்கப் போட்டிருக்கேன், மாடலிங் பண்ணியிருக்கேன். பட் இது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
ஒரு மேக்கப் ஒரு சின்ன ஒரு கோட் மட்டும் அடிச்சுட்டு போயிடுவாங்க. இது ரொம்ப புதுசாக இருந்துச்சு இந்த மேக்கப். நிறையா கற்றுக்கிட்டேன் இதுலேருந்து.
ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சிருக்கீங்களா? இப்போ டக்குன்னு நான் இந்த குங்குமம் அந்த இதெல்லாம் பண்றாங்க, அந்த மாதிரி எதுவும் ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கா?
ஆல்டர்னேட்டிவ் டு பிளட் உங்களால வாங்க முடியல அப்படின்னா நீங்க வீட்லயே பண்ணலாம். So thickening agents, corn starch இல்ல கார்ன் சிரப் அதெல்லாம் யூஸ் பண்ணி red, blue and green food colouring use பண்ணி நீங்க you can make your own blood. There are lot of YouTube videos எப்படி how to make real blood, அந்த திக் பிளட் எல்லாமே there are videos. நீங்க ஹோம் ப்ராடக்ட்ஸ் வச்சு பண்ணலாம். பட் நீங்க வாங்குறது அந்த கலர் பர்ஃபெக்ட் பண்றது கஷ்டம். ஸோ நீங்க ரெஃபரன்சஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
For this opportunity. எனக்கு வந்து பேசிக் மேக்கப் பேசிக் கொஞ்சம் வந்து தெரியும். அஹ் நான் மீடியால இருந்ததுனால எனக்கு அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் இந்த எஸ்எஃப்எக்ஸ் மேக்கப் வந்து ரொம்பவே புதுசு. எனக்கே கொஞ்சம் போட்டோ பார்க்கும்போது பயமா இருந்தது. ரியலிஸ்டிக்கா இருந்தது ரொம்ப. பட் அதுல இவ்வளோ டேர்ம்ஸ் இருக்கு. ஒரு சின்ன காயத்துக்கே இவ்வளோ நேரம் மெனக்கெட்டு அது பர்ஃபெக்டா கொண்டு வரணுங்கும் போது, யா, தசாவதாரம் அந்த பிடிஎஸ்ல எல்லாம் பார்த்துருக்கோம் நிறைய. கமல் வந்து எப்படி உட்கார்ந்து ரொம்ப நேரம் பொறுமையா போடுவாருன்னு அது ஜஸ்ட் நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துருவோம். பட் நீங்க ஒரு ஒரு அந்த காயமும் போடும்போது it took forty five minutes, half an hour, இவ்வளோ நேரம் ஆச்சு. இட்ஸ் நமக்கும் பொறுமை வேணும், அவங்களுக்கு அதை விட பொறுமை வேணும் அப்படிங்கிறது புரிஞ்சுது.
And thank you இவ்வளோ பொறுமையாக எல்லா டேர்ம்ஸ் அண்ட் அதில் என்னென்ன விஷயங்கள் நுணுக்கங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததுக்கு. கண்டிப்பாக இது எங்களுக்கு இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்களே எங்கள் டீமில் வந்து ஆக்சுவலி ஒரு ஃபிலிம் ஃபெஸ்ட்டை பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். யோசிச்சுட்டு இருந்தோம் நாங்கள் எப்படி அந்த பிளட்டெல்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு. ஸோ எங்களுக்கு கரெக்டான டைமில் நீங்கள் நிறைய சஜஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க.
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஹெட்டில் இன்ஜுரி ஆன மாதிரிலாம் காட்டணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சும்மா இந்த மாதிரிலாம் பண்ணோம். நீங்கள் இவ்வளோ டெப்த்தாக பண்ணீங்க. நாங்கள் வந்து சும்மா இந்த மாவு அதை வச்சு பிளட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குங்குமப்பொடி அந்த மாதிரிலாம் கலந்து தண்ணியை ஊற்றி அடிச்சு விட்டோம். ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் சொல்லி தந்தப்ப இவ்வளோ டீட்டெயிலிங் பண்ணணும், அந்த பிளட்டுனா ஒரு அந்த திக்னஸ் அதெல்லாம் பண்ணணும்னு பார்த்தோம். நிறைய இன்ஃபர்மேஷன் நிறையா கற்றுக்கிட்டோம். Thank you.
This kind of things ma'am. ஏன்னா எங்களுக்கு அவர் சொன்ன மாதிரி அந்த பிளட்டுக்கு நாங்கள் வந்து கேசரி பவுடர்லாம் யூஸ் பண்ணோம் மேம் போன ஷார்ட் ஃபிலிம்க்கு. எப்படி யூஸ் பண்றதுன்னே தெரியாம யூஸ் பண்ணோம். ஸோ நீங்க சொல்லும் போது தான் இவ்வளோ விஷயம் இருக்காங்க. எனக்கு இன்னொரு ஒரு டவுட் மேம், இப்போ ப்ராஸ்தட்டிக் மேக்கப்ஸ்லாம் நம்ம ரிமூவ் பண்ணியோடனே அந்த ஸ்கின் வந்து இச்சியா இருக்காம இருக்கிறதுக்கு ஏதாவது கிளீன்சர் இருக்கா மேம்?
ஸோ யூஸ்வலாக நீங்கள் ப்ராஸ்தட்டிக் மேக்கப் நான் இன்னைக்கு பண்ணதே வேக்ஸ் தான். வேக்ஸ்லேருந்து சிலிக்கோன் என்ன ஆகட்டும், base of removal is ninety nine percent alcohol only. அது மேலே தான் you use isopropyl myristate or materials like பாண்டாஃப்னு இருக்குது. பட் யூஸ்வலாக cheap and best is isopropyl alcohol. That is disinfectant on its own. So அது வந்துட்டு ஃபேஸில் இருக்கிற என்ன பாக்டீரியா என்ன இருந்தாலும் எடுத்துரும். அது முடி அதை எடுத்துட்டு it will dry out your skin little bit. நீங்கள் உடனே மாய்ஸ்சரைசர் போட்டிங்கன்னா முடிஞ்சது. That is the best in I mean even medical இண்டஸ்ட்ரியில் they use that only. Use பண்ண ப்ராடக்ட்ஸ் மோஸ்ட்டாக வந்து is from one brand called Ben Nye, B E N space N Y E. அது வந்துட்டு இப்போ இந்தியாவில் கிடைக்காது. பட் அதுக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ் ஆல்டர்னேட்டிவ் is Kryolan. நான் யூஸ் பண்ண எல்லா ப்ராடக்ட்ஸுமே கிரைலான்ல இருக்கு. There's online website and in person store in Chennai. நான் சொன்ன பால், யாரோ பால் கேப் பற்றியும் கேட்டிருந்தாங்க. அந்த பால் கேப் ஆகட்டும், வேக்ஸ் ஆகட்டும், different types of blood, gelatin பேசியிருந்தோம், ஜெலட்டின் எல்லாமே அங்கே கிடைக்கும். அது மேலேயும் இருக்கும். ஒரு ஒரு லுக்குக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கும். So it's easy for you to find also. அந்த கலர் பேலட்ஸும் யாரோ கேட்டிருந்தீங்க, அதுவும் கிடைக்கும். Just have a look at
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்போ இந்த ஸ்பெஷல் எஃபெக்ட் மேக்கப் அப்படிங்கிற ஒரு விஷயம், இதை பற்றி பெரிய அளவில் இங்கே ஒரு பட்டறை நடத்துனீங்க.
ஆமாங்க,
இந்த துறைக்கு நீங்கள் எப்படி வந்தீங்கிறத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கு viscom ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணேன். நான் சா அதில் ஜாயின் பண்ணப்போ எனக்கு இண்டிவிஜுவலாக எந்த ஃபீல்டும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு பெருசாக அது பிடி பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸ்க்ரீன் ப்ளே ஆகட்டும், ஏதா எந்த ஃபீல்டானாலும். ஸோ அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கிற ஷார்ட் ஃபிலிம் அதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதா, சரி இப்படி இவங்க ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்களே குங்குமம் வச்சோம் அப்படின்னு, ஸோ அதே பண்ணுறது இப்போ நல்லா பண்ணுவோம்னு சொல்லி யூடியூப் வீடியோ பார்த்து இந்த மைதா மாவு அதெல்லாம் வச்சு பண்ணது தான். சரி இது ஒரு ஃபீல்டா அப்படின்னு சொல்லி நான் உட்காந்து என் இன்ட்ரெஸ்ட் ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் ரிசர்ச் பண்ணது தான். அதில் தான் ஓகே இப்படி ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் மேக்கப் இப்படி ப்ராஸ்தட்டிக்ஸ் அதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுது. அப்புறம் ரிசர்ச் பண்ணேன், colleges, makeup schools, film school film schools எல்லாம் சர்ச் பண்ணேன். அதில் வந்தது தான் எனக்கு வான்கூவர் ஃபிலிம் ஸ்கூல். அப்படி அப்படியே அங்கே போய் படித்தது.
ஓஹோ! ஃபிலிம் ஸ்கூல் எங்கே போய் படிச்சீங்க?
வான்கூவர் ஃபிலிம் ஸ்கூல் கனடாவில்,
அப்படியா? இங்கே த த கோயம்புத்தூர் உங்களோட பேஸ் எங்கே?
கோயம்புத்தூர் பேஸ். ஆமாம்,
கோயம்புத்தூரில் பிறந்து வளர்ந்து சென்னையில் எங்கே படித்தது எங்கேங்க கோயம்புத்தூர்?
எல்லா யூஜியும் இங்கே தான், ஸ்கூல் காலேஜ் எல்லாமே கோயம்புத்தூர் தான்
ஏ ஆ ஓஹோ! இங்கே வந்து மேக்கப் பற்றின ஆர்வம் இருந்தா உங்களுக்கு?
இருந்துச்சு. நான் viscom படிக்கும் போதே இருந்ததே.
இருந்துச்சு.
ஆமாம்,
ஆனால் எல்லோரும் சினிமாக்குள்ளே போகணும், சின்ன திரைக்குள்ளே இப்படியான விஷயங்க தான் யோசிப்பாங்க. மேக்கப்புங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கான.
எனக்கு மேக்கப்பில் சினிமாக்குள்ளே போகணுன்னு ஆசை, அதுதான் எனக்கு.
ஓஹோ! இப்போ நீங்கள் உள்ளே நுழையும் போது எதெல்லாம் சவாலாக இருந்துச்சு இதில்?
இதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் அங்கே படித்ததில் வந்துட்டு நான் சொ காலையில் சொன்ன மாதிரி என் பேட்சில் நான் தான் ஃபஸ்ட் இந்தியன் இது வரைக்கும் அங்கே ஃபிலிம் ஸ்கூலில்.
ம். ஓஹோ!
ஸோ இனிஷியலாக என்னோடய ஸ்கின் டோன் ஷேட்ஸ் மேட்ச் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ம்.
அங்கே இருக்கிறவங்களுக்கு ப்ரௌன் ஸ்கின் டோனுக்கு யாருக்குமே ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஏன்னா மெஜாரிட்டி ஒயிட் பீப்புள் தான் இருந்திருப்பாங்க. அது எனக்கு ஒரு ஸ்ட்ரகிளாக தெரிஞ்சுது. அப்போ இருந்தப்போ எனக்கு வந்துட்டு ப்ரௌன் ஸ்கின் மேலே ஒர்க் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டியே பெருசாக இல்லை. ஏன்னா என் கிளாஸ்மேட் எல்லாருமே ஒயிட் பீப்புளாக தான் இருந்தாங்க. ஸோ அது ஒரு ஒரு சேலஞ்சாக இருந்துச்சு எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம்.
ஓஹோ! அதான் பெரிய சேலஞ்ச்.
ஆமாம்.
சரி, இப்போ பொதுவாக ரத்தம் வர்றதுன்னா குங்குமத்தை கலக்கி பூசுவாங்க, இல்லைன்னா மஞ்சள் சுண்ணாம்பு கலக்கி அடிப்பாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ம் ஆமாம். ம்
ஆனால் இப்படி தத்ரூபமாக பண்ணுறதுக்கான ஸ்பெஷல் விஷயங்களை நீங்கள் எங்கே கற்றுக்கிட்டீங்க? அங்கே ஸ்கூலில் தானா?
அங்கே மேக்கப் ஸ்கூலில். அப்புறம் என் ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் அப்படியே எது ஒர்க் ஆகுது பெட்டர், எது நல்லா தெரியுது அப்படின்னு பழகுனது தான்.
இப்போ நீங்கள் தமிழ்நாடு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இது எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறாங்க இதைய?
எல் இப்போ நீங்களே எடுத்துக்கோங்க, தமிழ் இண்டஸ்ட்ரியில் ரத்தம் வெட்டு குத்து இல்லாத லாஸ்ட் ஃபியூ ரொம்ப ஜாஸ்தி.
ஆமாம், வன்முறை ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஸோ எல்லா படத்துலேயும் யூசஸ் இருக்குது. இப்போது இன்ட்ரெஸ்ட் எடுத்து எல்லா டைரக்டர்ஸையும் அதை பற்றி இன்வால்வாக இன்வால்வ்டாக நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. லோகேஷ் கனகராஜ் ஆகட்டும், அவங்களே தான் மேக்கப் போடுறாங்க. கமல்ஹாசன் ஆகட்டும், அவங்களே தான் இந்த பிளட் மேக்கப்லாம் பர்ஃபெக்டாக வரணும்னு பண்ணுறது. ஸோ எல்லோரும் இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இங்கே இன்னும் இந்தியாவில் இன்னும் டீச்சிங் ஸ்கூல்ஸ் வரல இன்னும் அதை பற்றி.
ஓஹோ!
ஸோ இந்த அவேர்னஸ் இன்னும் ஜாஸ்தி வரல, இனி வரும்னு நினைக்கிறேன், வரணும்.
நீங்கள் என்னென்ன படம் பண்ணியிருக்கீங்க?
நான் அங்கே தான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணது கனடாவில்.
என்னென்ன? ம்.
இப்போ தான் மூவ் ரீசெண்டாக தான் மூவ் பேக்.
ம்.
இப்போ ஒரு டிவி ஷோ ஒர்க் பண்ணேன் இரேன்னு சொல்லிட்டு சரத்குமாரோடது.
ஓஹோ! ஓஹோ!
இனி இனிமேல் தான் சென்னை ப்ராஜெக்ட்ஸ்.
இனிமேல் தான். ஆனால் இப்போ செட்டில்டு தமிழ் இந்தியா இல்லையா?
ம் இங்கே தாங்க, இங்கே தான்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஃபுல்லாக வரப்போகிறீங்க இல்லையா?
எல்லா ப எங்கே எல்லா இண்டஸ்ட்ரியும் ஒன்று தான்.
வாய்ப்பு.
எல்லா பக்கமும் எங்கே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ எல்லா பக்கம் போக வேண்டியது தான்.
ஓஹோ! இப்படி ஃபுல் மேக்கப்பாக இதுலேயே இருந்துறதுன்னு முடிவா, இல்லை வேறு ஏதாவது லைனில் போகிற ஐடியாவும் இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக மேக்கப், மேபி இந்த ஃப்யூச்சர் டீச்சிங், அவ்வளோதான்.
ஓ!
ஓ ஓ இப்போ இந்த மேக்கப்பு அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த ஒப்பனை சமாச்சாரத்தை பெரிய அளவில் எடுத்தவர் கமல்ஹாசன் தான் தமிழ் இண்டஸ்ட்ரியில்.
இப்போதைக்கு மேக்கப் இண்டஸ்ட்ரியில். ஆமாம். ம்
அது மகாநதியாக இருக்கலாம், அல்லது அவ்வை சண்முகியாக இருக்கலாம், இந்தியனாக இருக்கலாம்.
ம் ம்
இது இது நீங்கள் பார்க்கும்போது எப்படி, ஏன்னா ரொம்ப காலம் நீங்கள் படிக்கும்போது அது வந்திருக்கு, அப்போ எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ம் அதெல்லாம் பார்த்து தான் நானே ஃபஸ்ட்டு இன்ஸ்பயர் ஆனது.
ம் ம் ம்
கமல்ஹாசனே ரேம்போன்னு ஒரு ஹாலிவுட் ஃபிலிமில் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கிறாரு.
ம் ம்
நான் அங்கே யூ கேனடாவில் படிக்கும் போது மேக்கப்போட ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸோட ஹிஸ்ட்ரி படிக்கும் போது அதில் இருக்கிற ஃபவுண்டிங் ஃபேமிலிஸில் இருக்கிற ஒருத்தர் தான் கமல்ஹாசனுக்கே மேக்கப் போட்டது. ஸோ அப்போ டெக்னாலஜி இல்லாத டைமில் அவருக்கு தெரிஞ்சு இங்கே இந்தியாவுக்கு வந்து மேக்கப் போட்டாது போட்டதுன்னு கேள்விப்படும் போதே எனக்கு இது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு.
இப்போ இந்தியன் படம் ஒன்று வந்துச்சு, ரெண்டும் வந்துச்சு.
ம்
ஃபஸ்ட்டு மாதிரி ரெண்டு இல்லைங்கிறாங்க.
ம்
அதுக்கு காரணம் பிரதானமாக மேக்கப்னு தானே சொல்லலாம் இல்லையா?
ஆமாங்க.
அதுக்கு என்ன அதில் பண்ணுனது இதில் பண்ணாமல் விட்டாங்க?
ம் நான் அதான் இன்னைக்கு செமினாரில் கூட சொல்லியிருந்தேன்.
நீங்கள் இங்கே சொல்லுங்கள்.
அது என்னென்னா இந்தியன் ஒன்ல வந்துட்டு அந்த ஜார்ஜ் வெஸ்ட்மோர், மைக்கேல் வெஸ்ட்மோர் அவங்க பிரதர் பிரதர்ஸ் அவங்க தான் ஃபவுண்டிங் ஃபேமிலிஸ், அவங்க தான் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன டிஃப்ரென்ஸ்னால் அவங்க இண்டிவிஜுவல் ப்ராஸ்தட்டிக் பீசஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்க. யூஸ்வலாக இண்டிவிஜுவல் ப்ராஸ்தட்டிக் பீசஸ் யூஸ் பண்ணும்போது மூவ்மெண்ட் ஜாஸ்தி தெரியும் ஃபேஸில். ஸோ எக்ஸ்ப்ரெஷன்ஸ் அதெல்லாம் பெட்டராக இன்னும் என்ஹான்ஸ்டாக தெரியும்.
ஓஹோ ஓஹோ
என்ன ஒரே டவுன் சைடு என்னென்னா அப்ளிகேஷன் ப்ராசஸ் டைம் ஜாஸ்தி எடுக்கும் இண்டிவிஜுவல் ப்ராஸ்தட்டிக்ஸ் யூஸ் பண்ணும் போது. இந்தியன் டூவில் பார்த்துருந்தீங்கன்னா ஃபுல் ஒரு பீஸ் ப்ராஸ்தட்டிக் யூஸ் பண்ணியிருப்பாங்க, மாஸ்க் மாதிரி.
ஓஹோ
ஸோ அது என்ன ஆகும்னா அது வந்துட்டு மூவ்மெண்ட் ஃபேஸில் ரொம்ப கம்மியாகும். ஏன்னா இங்கெல்லாம் இந்த இடம்லாம் கவர் ஆயிருக்கும்ல ப்ராஸ்தட்டிக்ஸில். ஸோ ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணாலுமே அவ்வளோ தெரியாது.
சரி.
ஸோ அது எல்லாமே இன்னொன்று ஃபோம் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபோம் மெட்டீரியல் வந்துட்டு பெயிண்ட் நிறையா பண்ணணும். So skin like natural texture தெரியாது. ஸோ அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் தான். Maybe it could have been budget, maybe it could have been time constraint.
ஆனால் அவ்வளோ பெரிய கலைஞனான கமல்ஹாசனுக்கு அது தெரிஞ்சிருக்கும் தானே?
கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
கொஞ்சம் அவர் கவனம் செலுத்தியிருந்தால் படம் அந்த இது போயிருக்கலாம் இல்லையா? இருக்கலாம்.
End of the day director makeup artist work தானேங்க, அவர் ஆக்டர் தானே.
அவங்க ஒர்க்கு தான். சரி, அப்போ இந்தியன் ஒன்னுலேயே வந்து கமலஹாசனுக்கு பொருந்தின அளவுக்கு அந்த மேக்கப் வந்து நம்ம அவங்க நடிகை சுகன்யாவுக்கு பொருந்தலை இல்லையா?
ஆமாம், கமல் மெயின் ஆக்டர், அவருக்கு ஜாஸ்தி பட்ஜெட் இருந்திருக்கும்.
சரி, அவருக்கு அந்த மாதிரி தனித்தனியாக அந்த மேக்கப் வைக்கலைன்னு சொல்லலாமா என்ன?
ஆமாம், சொல் இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
ம் இருக்கலாம் இல்லையா? நீங்கள் அதை கவனிச்சிங்க.
அப்போ கேமரா குவாலிட்டிஸ் கம்மி, அவ்வளோ டீட்டெயிலிங் தெரியாது. இப்போ நம்மளுக்கு தெரியறதுனால நம்ம சொல்கிறோம்.
ம் ம்
அப்போ பேக் இன் த டே என்னன்னு தெரியாது இல்லைங்க, நம்மளை அசியூம் பண்ணுறது தான். ஆமாம்.
இப்போ ஒரு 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 சின்ன வெட்டுக்காயத்துக்கு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படி எடுத்துக்கிறீங்க இல்லையா?
ம்
அப்போ நிறைய நேரம் செலவு பண்ண வேண்டியது இருக்கும் இல்லையா? அப்போ அந்த மேக்கப் காப்பாற்றிக்கிறதுக்கு அதே நேரம் எடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக.
அப்போ இந்த பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பொறுமை எங்கே கற்றுக்கிட்டீங்க?
ஒரு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் எல்லாத்துக்கும் பொறுமை வருமே, அதில் தான்
ஓஹோ ஓ இப்போ தமிழ்நாட்டை இங்கே வந்து இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் மேக்கப் பண்ணக்கூடியவங்களா யா நிறைய பேர் வர்றாங்களா இல்லையா?
நிறைய பேர் வராங்க இப்போது.
ஓ
ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கொடுக்குறாங்க. ஃபில்ம் இண்டஸ்ட்ரியிலையும் மேக்கப், ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் மேக்கப் தனி டிவிஷனுக்கும் பட்ஜெட் அலாட் பண்ணுறாங்க. நிறையா நிறையா இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. ம் ஆமாம்.
ஓஹோ. இப்போ சமீபத்தில் வந்து நீங்கள் தமிழ் படங்கள்லாம் அதிகம் பார்க்குறது உண்டு தானே?
ம் பார்க்கணும்.
சமீபத்தில் வந்த படங்களில் இந்த மேக்கப்பில் ரொம்ப மெனக்கெட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய படங்கள் நீங்கள் எதை கவனிச்சிங்க?
எல்லா படத்துலையும் எல்லா படத்துலையும் எல்லோரும் கஷ்டப்பட்டு பண்ணுறது தானுங்க.
ஒன்று ரெண்டு ஏதாவது உதாரணமாக சொல்லுங்களேன்.
ரீசெண்ட் டைம்ஸில் இல்லை, பட் ஐ விக்ரம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
ம். ஓஹோ.
பம்ப்ஸ் ஆகட்டும், இந்த ஹம்ப் ஆகட்டும், அது எல்லாமே ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் தான். அதெல்லாம் வெரி குட் ஜாப்.
இப்போ தங்கலான் ரொம்ப பேசப்படக்கூடியதாக இருக்குது, அதுக்கு ரொம்ப மெனக்கெட்டு இருக்காங்க காஸ்டியூம்ஸ்.
ஆமாம். தங்கலான் வந்துட்டு ப்ராஸ்தட்டிக்ஸ் ஜாஸ்தி பெருசாக யூஸ் பண்ணல, பால் கேப் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது நார்மல் மேக்கப் தான்.
ஓஹோ
ப்ராஸ்தட்டிக்ஸ்ன்னு பார்க்கும்போது தான் இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியன், தசாவதாரம், ஐ விக்ரம் அதெல்லாம் தான் ப்ராஸ்தட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறது.
ஓஹோ ஓஹோ. இப்போ இந்த இந்த மாதிரியான பயன்பாடு வந்து ஹாலிவுட்டில் நிறையா இருக்குது இல்லையா?
ஆமாம்,
அது முழுமையாக அங்கே அப்படி தான் இருக்குமா?
நிறையா இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க.
இப்போ அங்கேயே நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணலாங்கிற எண்ணம் உங்களுக்கு ஏன் வரலையா?
அங்கே இருந்துச்சு, நம்ம இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்காது இல்லைங்க.
ஓ, நம்ம நாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓஹோ. சரி, உங்ககிட்ட கற்றுக்கிறதுக்கு நிறைய பேர் ஆர்வமாக வர்றாங்களா? இந்த மாதிரியான கிளாஸஸ் நிறையா படுறீங்களா?
ம்
இல்லையா?
இல்லை, இதுதான் என் ஃபர்ஸ்ட் கிளாஸ், இதுதான் என் ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
இதுதான் ஃபஸ்ட் டைமா? ஓ ஓஹோ
கண்டிப்பாக என்கிட்ட யாராச்சும் வந்து என்ன கொஷின்ஸ் என்ன டவுட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக I help them.
ஓஹோ.
ஆமாங்க.
சரி, இப்போ இந்த இதுக்காக வந்து இந்த பொருள்களை கலந்துக்கிறது மே மேக்ஸிமம் கெமிக்கலாக இருக்கும் இல்லையா?
ம்
அது பாடிக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாக்கும். அந்த மாதிரி இல்லாமல் எந்த மாதிரி பண்ணுறீங்க?
இல்லைங்க, ஆக்சுவலாக பியூட்டி மேக்கப் விட special effects makeup is better for the body. நான் சொன்ன மாதிரி ஐசோப்ரோபில் ஆல்கஹால் எல்லாம் யூஸ் பண்ணுறோம்.
ம் ம்.
அதெல்லாம் is natural disinfectant. Isopropyl myristate வந்து நேச்சுரல் க்ளீ கிளென்சிங் ஏஜென்ட். நீங்கள் எடுத்து ஃபேஸ் வாஷ்லேருந்து எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த இன்க்ரீடியன்ட் இருக்கும். எல்லாமே ஒன்றா சிலிக்கோன் பேஸ்ட் இருக்கும், இல்லை வாட்டர் பேஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் தான் இருக்கும் இந்த இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறது. Both are everything is skin friendly. ஏன்னா you have to spend time in application and removal.
சாதாரணமாக ஒரு குங்குமம் வச்சுக்கிறதுல கூட, குங்குமத்தில் கூட கெமிக்கல் வந்துடுது. பழைய குங்குமம் இல்லை, சந்தனத்தில் கூட கெமிக்கல் வந்துடுது, சந்தனம் இல்லை.
ம்
இது வச்சு கேன்சர் வந்தவங்களாம் இருக்காங்க.
ம்
அப்போது இயல்பாக மக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த மேக்கப் சாதன பொருள்களில் கூட இதெல்லாம் வருது இல்லையா?
ம்
இதை எப்படி கண்டுபிடிக்க, அதை பற்றியெல்லாம் ஏதாவது யோசிச்சிருக்கிறீங்களா நீங்கள்?
இருக்குங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ராஸ்தட்டிக்ஸ் விட ப்ராஸ்தட்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸில் பிராண்ட்ஸ் ரொம்ப கம்மி. இப்போ நார்மல் கன்சியூமர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த பியூட்டி மேக்கப் மாதிரி கிடையாது.
ம் ம். இல்லை, அதனால்
வேர்ல்ட்லேயே ரெண்டு மூணு பெரிய பிராண்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ அவங்க இது என்ன ஆனாலும் ரெசிபிஸ் மாற்றக்கூடாது, இப்படி தான் வச்சுக்கணும்னு இருக்குது.
ஓஹோ.
ஸோ நீங்களே ப்ராடக்ட்ஸ் வாங்கணுன்னா நீங்கள் அங்கிருந்தால் வாங்கியானும். You have to be ready to pay the money also for it அதுக்கு. ஸோ அதனால் ஏன் அது மாறாதுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
ரொம்ப ஆசைப்படக்கூடியது பெண்கள் மட்டும் இல்லை, இப்போல்லாம் ஆண்களும் மேக்கப் பண்ணுறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க, ஈடுபாடு காட்டுறாங்க.
ம் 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 ம்
அந்த காலத்துலேருந்து, சாந்து பொட்டு காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அதுதான். இந்த மேக்கப் சாதனங்க தான் உலகத்திலேயே மிகப்பெரிய அளவில் ஒரு மார்க்கெட்டிங் வர்த்தகமாகுது இல்லையா?
ம்
அப்போது இது இந்த துறையை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க இல்லையா?
ம்
இந்த இந்த மேக்கப் பண்ணக்கூடியவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை என்ன?
என்ன
சாதாரணமாக ஆளை மேக்கப் பண்ணுறவங்களுக்கு?
என்ன என்ன சொல்ல முடியும்? எல் கரெக்டாக பழகிக்கோங்க. மேக்கப் ரைட் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். எக்ஸ்பயர்டான ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. அதில் தான் ப்ராப்ளம்ஸ் வருது. Yeah, makeup enhances beauty, it doesn't alter beauty. அதனால் அளவாக மேக்கப் போடுங்க, அவ்வளோதான்.
உங்கள் ஃபேமிலியை பற்றியெல்லாம் ஒன்றும் சொல்லலை.
என்ன சொல்கிறது?
சரி, எதிர்காலத்தில் சினிமாவில் இப்படி தான் மேக்கப்பெல்லாம் இருக்கும், இந்த மேக்கப் டெக்னாலஜி இப்படி தான் வரும் அப்படின்னு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
ம் ம் என்ன இனி இனி ஜாஸ்தி மேக்கப் ஆர்டிஸ்ட் வரணும் இந்த இந்த ஃபீல்டில். எல்லோரும் இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இதுக்கு ஒரு இப்போ எப்படி ஸ்க்ரீன் ப்ளே டைரெக்ஷன் எல்லாம் இருக்கோ அந்த மாதிரி இந்த இந்த ஃபீல்டுக்கும் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு எல்லோரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அட்டென்ஷன் டு டீட்டெயில் பே பண்ணணும்னு நான் விரும்புகிறேன்.
ஒரு கேமராமேனுக்கு ஒரு டைரக்டருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை மேக்கப் உமனுக்கு மேக்கப் மேனுக்கு கொடுக்குறாங்களா இப்போல்லாம் ஃபீ ஃபீல்டில் எப்படி தோணுது?
ம் கண்டிப்பாக definitely. Behind the camera people, front of the camera people different தானே எப்போவுமே.
ஆமாம்,
ஆமாம், பட் அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எல்லோரும்னு. ஸோ அதனால்
நீங்கள் அதிலிருந்து மாறுபட்டு இருக்கணும்னு விருப்பப்படுறீங்களா? அதுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
நான் இல்லைங்க, நான் இந்த ஃபீல்டு தான், எனக்கு வேறு எதுவும் வேண்டாம்.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you.